மீனா அவர்களுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு வரக்கூடிய வதந்திகளுக்கு அவங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. என்னன்றதை வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீனா அவர்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா வித்யாசாகர் அவர்கள் இறந்து போயிட்டாரு. இறந்ததுக்கு அப்புறமா நைனிகாவை அவங்க பத்திரமா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆரம்பத்துல ஒரு யூடியூபர் அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு லூசுத்தனமா வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து விமர்சனங்கள்ன்ற பேர்ல அரசியல்வாதி கல்யாணம் பண்ணிக்க போறாரு, தெலுங்குல செலிபிரிட்டி கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது பெரிய இஷ்யூவா போயிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க விளக்கம் கொடுத்திருந்தாங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க கஷ்டமா இருக்குன்னு. அதுக்குமே யூடியூப் இன்ஸ்டால மனசாட்சியே இல்லாம என்ன தெரியுமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, முதல்ல நீங்க எதுக்கு விளக்கம் கொடுக்கணும், நீங்க முதல்ல சரியா இருக்கீங்களா அப்படின்னு சம்மந்தமே இல்லாமையும் இந்த செய்தி இப்ப தேவையான்ற மாதிரி கியூட்டான கிரியேட்டிவான கமெண்ட்டுமே யூடியூப்ல வந்துட்டே இருந்துச்சு. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. மீனா அவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, அவங்க சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சுக்காமலே ஒவ்வொருத்தருமே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இதை பத்தி பேச வேண்டாம், என் குடும்பம் எல்லாருமே மனவேதனையில இருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு இந்த டாபிக்கை விட்டுருங்க அப்படின்னு மீனா அவர்களுடைய தரப்புல இருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுமே பதிவிட்டுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள்களுக்கு முன்னாடி அவங்க ஒரு அரசியல் பிரபலத்தை கல்யாணம் பண்ணிட்டு தெலுங்குக்கே போயிட போறாங்க, ஆந்திரா பிரபலமாக போறாங்கன்ற வதந்தி வந்துட்டே இருந்துச்சு. இப்ப மீனா ஓப்பனா சொல்லிட்டாங்க, என் கணவர் இறந்தது பெரிய இழப்பு, அதுல இடையிலேயே வந்துட்டு நான் கல்யாணத்துக்கு தயாராயிட்டேன்னு நிறைய வதந்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அதுல பாதிக்கப்பட்ட நானும் என் குடும்பமும் எப்படி ஃபீல் பண்ணுவோம்னு யோசிக்காம அந்த வதந்தி வருது. அதுதான் இன்னமுமே கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு விட்டுருங்க. என் கணவர் இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டாம் திருமணம் மேல எனக்கு நாட்டமே இல்லை. என்னோட கான்சன்ட்ரேஷன் என் பாப்பா நைனிகாவை வளர்க்கணும், அவளை நல்ல முறையா கொண்டு போகணும், அது மட்டும்தான். தயவு செஞ்சு இனிமே என்னுடைய கல்யாணம் பத்தி, நான் ரெண்டாவது திருமணம் செய்ய போறேன்றதை பத்தி யாருமே பேச வேணான்னு பொலைட்டான மேனர்ல தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்காங்க. மீனா அவர்கள் சொன்னது சரியா தவறா, நம்ம மக்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையுமே மனமுடைய வைக்குதுன்றதுக்கு பெஸ்டான எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.